சீமானுக்கு கரும்பு விவசாயி சின்னமில்லை, தேர்தல் ஆணையத்தின் அயோக்கியத்தனம்ங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும் அப்படிங்கிறது யாருமே எதிர்பாராதது. தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறகு நாம் தமிழர் கட்சியே இருக்காதுன்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசிய அந்த விஷயந்தான் இதனுடைய பொருத்தி பார்க்க தோணுது. காரணம் என்ன அப்படின்னா, எந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுத்து அவங்களுடைய உழைப்பை வீணாக்கிடணும், மக்கள் மத்தியில் அவர்களுக்கு இருக்கிற அந்த செல்வாக்கை அப்படியே திசை திருப்பி நம்ம லாபகரமாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மோசமான விஷயத்தை இந்த பாஜக கட்சி வந்து செய்துக்கிட்டு இருக்காங்க. முதல்ல கரும்பு விவசாயி சின்னத்திற்காக பதினாலு வருடங்களில் வந்து பார்த்திங்கன்னா பாதி வருடங்கள் அதற்காகவே நாம் தமிழர் கட்சி உழைத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ எங்கு திரும்பினாலும் தமிழ்நாட்டில் கரும்பு விவசாயி சின்னம் எல்லா இடத்துலையும் பார்க்க முடியுது, கிராமப்புறங்கள் வரைக்கும். அப்படி இருக்க அந்த விஷயத்தை மாற்றிடலாங்கிறதுக்காகத்தான் இப்படி நேரடியாக இறங்காமல் ஒரு ஆளை வந்து இறக்கி விட்டுருக்காரு அண்ணாமலை. இந்த நிகழ்வு குறித்து வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியுடைய இந்த விவசாய சின்னம்ங்கிறது இந்த முறை வேறு கட்சிக்கு ஒதுக்கீடு செய்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் அறிவிப்பு வழங்கியிருக்காங்க. ஸ்ரீ வீர ரெட்டி அப்படிங்கிற ஒரு நபருடைய கட்சியை தான் பாரதிய பிரஜா அயுக்தா பார்ட்டி அப்படின்னு ஒரு கட்சி இருக்குது போல், எனக்கு தெரியல. அந்த கட்சி வந்து ஒரு தேசிய கட்சிக்கு கொடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த சின்னத்தை உறுதி செய்கிறதால நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களுடைய சின்னமாக கரும்பு விவசாய சின்னத்தை கொடுப்பார்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு சம்பவமாக பார்க்கப்படுது. நாம் தமிழர் கட்சிக்கு இது கிடைக்குமா கிடைக்காதா? அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியுடைய களப்பணிக்காக எக்கச்சக்க பேர், வெறும் ஒரு ஒரு நபருடைய களப்பணி கிடையாது, அந்த விவசாய சின்னம் தெரிய வைக்கிறதுக்காக எக்கச்சக்க பேர் வந்து வேலை செய்திருக்காங்க. அத்தனை லட்சக்கணக்கான தமிழர்களுடைய அந்த உழைப்பையும் ரொம்ப இலகுவாக லாபகமாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே இல்லாமல் பண்ணுறதுக்கு இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்காங்கிறது ரொம்ப வெளிப்படையாக தெரியுது. தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா என்ஐஏ வந்து அதில் எதுவுமே பண்ண முடியாமல் போயிட்டு இப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க. எது செய்தாலும் நாம் தமிழர் கட்சி முடங்கி போக வாய்ப்பில்லை. இருந்தாலும் கூட அவர்களோட உழைப்பை இப்படி திருடணுங்கிற அளவுக்கு ஒரு எண்ணம் வருது அப்படின்னா அவங்க எப்படிப்பட்ட மனநிலையில் இருப்பாங்க அப்படிங்கிறதே நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியல. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வை என்னங்கிறத மறக்காம நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.